ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரர்களே, இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய விருந்துக்கு அழைப்பதை நாம் பார்க்கின்றோம். யாரெல்லாம் அவருடைய விருந்துக்கு அழைக்கப்பட்டார்களோ அவர்கள் நிராகரிக்கப்படுகின்றார்கள் சாக்கு போக்கின் காரணமாக. நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய குடும்பத்திலே ஒவ்வொரு நாளும் இருக்கின்றோம். ஆண்டவர் அவருடைய இந்த பீடத்திலே பலியாக இருக்கின்றார். ஆகவே ஆண்டவருடைய திரு உடலையும் திரு ரத்தத்தையும் சுவைக்க ஒவ்வொரு நாளும் நமக்கு அழைப்பினை விடுக்கின்றார். அவ்வாறாக அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அழைப்பை பெற்ற நாம் அந்த விருந்தை உண்ணுவதற்கு தகுந்த தயாரிப்போடு நாம் ஆலயத்திற்கு வருகின்றோமா, அல்லது இன்றைய நற்செய்தியை பார்க்கின்ற இந்த மூன்று நபர்களை போன்று ஏதாவது காரணத்தை சொல்லிவிட்டு ஆலய திருப்பலிக்கு வராமல் இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பலியிலே பங்கு பெறாமல் நாம் நிராகரிக்கின்றோமா என்று நம்மையே நாம் சற்று அலசி ஆராய்ந்து பார்க்கின்ற ஒரு காரணமாக அமைகின்றது. பிரியமானவர்களே, நற்செய்தியிலே பார்க்கின்றோம், யாரெல்லாம் ஆண்டவர் அழைப்பு கொடுத்தாரோ அவர்கள் அனைவரும் ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு சாக்கு போக்கை சொல்வதை பார்க்கின்றோம். இறுதியாக யாரெல்லாம் அழைப்பு பெறாமல் இருக்கின்றார்களோ அவர்கள் தகுதியுள்ளவர்களாக ஏற்கப்பட்டு ஆண்டவருடைய இல்லத்தில் இன்னும் இடம் இருக்கின்றது. ஆண்டவருடைய திருவுடலையும் திரு ரத்தத்தையும் பெறுவதற்கு மக்கள் இன்னும் நிறைய தேவைப்படுகின்றது. ஆகவே வீதியோரங்களிலும் மூலை முடக்குகளையும் இருக்கின்ற ஏழை எளிய மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை இங்கே கூட்டி வாரும், அவர்களுக்கு விருந்து உண்ணட்டும் என்று இன்றைய நற்செய்தியிலே கூறுவதை நாம் பார்க்கின்றோம். நேற்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம், யாருக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்று. பார்வையற்றவர்கள், கால் ஊனமுற்றவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், இவர்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுப்பதை பார்க்கின்றோம். அதே போன்றுதான் இன்றைய நற்செய்தியில் மதிப்பு மிக்கவர்களுக்கு அழைப்பை கொடுத்தும் அவர்கள் வரவில்லை. பிரியமானவர்களே, இந்த யூத கலாச்சாரத்தின்படி அவர்கள் பார்க்கையிலே அவர்கள் செல்வம் படைத்தவர்கள்தான் ஒரு மதிப்பு உள்ளவர்களாக கருதப்பட்டார்கள். இந்த பாவிகள், இந்த ஒடுக்கப்பட்டவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், அவர்கள் அனைவரும் ஒரு சாபம் அல்லது சபிக்கப்பட்டவர்களாக அல்லது பாவிகளாக கருதப்பட்டார்கள். பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எவ்வாறு நாம் நம்முடைய சமுதாயத்திலே இருக்கின்றோம், யாரெல்லாம் நாம் நம்முடைய விருந்துக்கு அழைக்கின்றோம், யாரோடு நாம் நல்ல ஒரு உடல் உறவு, நல்ல ஒரு உறவை வைத்து கொள்கின்றோம் என்று நாம் நம்மையே நாம் அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஒரு நட்பு, ஒரு பரிவு, ஒரு இரக்கம், இவை அனைத்தும் நாம் நல்ல ஒரு பணக்காரரிடம் அல்லது நல்ல ஒரு அழகானவரிடம் வைத்து கொள்கின்றோமா, அல்லது இப்படிப்பட்ட இன்று நற்செய்தியை பார்க்கின்றோம், ஏழை எளிய பாமர மக்களோடு நாம் நம்முடைய உறவானது, நம்முடைய நட்புறவானது வளர்கின்றதா என்றும் நாம் சிந்திக்க வேண்டும். நாம் நம்முடைய உறவானது, நம்முடைய நட்பானது மிகவும் ஒரு பணக்கார மக்களுடனும் உயர்ந்த மக்களுடனும் இருந்தாலும் அவை ஒரு முழு மனித வளர்ச்சிக்கு தகுதியான ஒரு உறவு அல்ல, தகுதியான ஒரு உறவு அல்ல என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யாரெல்லாம் ஆண்டவருடைய அந்த உறவுக்கு, அந்த நட்புக்கு தகுதியானவர்கள் என்று பார்க்கையிலே, யாரெல்லாம் நாம் நிராகரிக்கப்பட்டார்கள், யாரெல்லாம் பாவிகள் என்று நாம் கருதுகின்றோமோ அவர்கள்தான் இன்று ஆண்டவருடைய உறவில், ஆண்டவருடைய அன்பின் உறவில் அவர்கள் இன்று வரவேற்கப்பட்டார்கள். அவர்கள் ஆண்டவர் அன்பில் இன்று கலந்து கொள்வதை பார்க்கின்றோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய இருக்கின்ற இந்த தவறான போக்கு, அதாவது இந்த உறவினர்களை மட்டும் வரவேற்பதை தவிர்த்துவிட்டு மற்றவர்களும் யாரெல்லாம் நடக்க முடியாமல் இருக்கின்றார்களோ, யாரெல்லாம் வயதானவர்கள் இருக்கின்றார்களோ, யாரெல்லாம் ஒரு வேளை கூட உணவு உண்ண முடியாமல் இருக்கின்றார்களோ அவர்களையும் நம்முடைய நிகழ்ச்சியிலே பங்கு பெற நாம் மற்றவர்களையும் அழைத்து வர வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு அழைக்கப்படுகின்றார். ஆகவே இந்த தருணத்திலே ஆண்டவர் இயேசுவின் விருந்தில் பங்கு பெற அனைவரும் யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டார்களோ அவர்கள் அனைவரும் தகுதி உள்ளவர்கள் என்று கருதி நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே யாரெல்லாம் தவிர்க்கப்பட்டார்களோ அவர்களை ஒன்று திரட்டி இறை அன்பில், அன்பின் உறவில் கலந்து கொள்ள அவர்களுக்கு நாம் அழைப்பினை விடுப்போம். இறைவனுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றவர்களாக தொடர்ந்து இந்த அன்பின் பணியிலே உருக்கமாக மன்றாடுவோம். ஆமீன்.